அக்கா வாருங்க, எத்தண்டி வேப்ப மரம் சரியான பெருசுங்க. இந்த ஏரியாவில் இந்த அங்கே தான் இருந்துச்சு, அப்படியே வெட்டி போட்டாங்க. நிலத்தெல்லாம் சுத்தம் பண்ணுறாங்க, முள்ளு கில்லு இருந்தால் சுத்தம் பண்ணி குமிச்சு வச்சுருக்காங்களா. இது என்னடா பாருங்க, எத்தண்டி முட்டு, சரியான வேப்ப மரங்க. எப்படியும் ஒரு 30 வருஷம் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இதுதான் நம்ம ஆட்டுகளுக்கு இன்னைக்கு தீவனம். ஹலோ அன்பா, எல்லாருக்கும் வணக்கம். என்னோடய பேர் வைரம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ஏரியாவில் வேப்ப மரமாக காலியாகுதுங்க. நிறையா வெட்டுறாங்க வேப்ப மரம். இருக்கிற ஏகப்பட்ட வேப்ப மரத்தை வெட்டி தள்ளிட்டாங்க. இந்த இடத்துல இந்த ஒன்று தான் பெருசு இருந்துச்சு, இது காலியாயிடுச்சு. சரி வாங்கி ஓடிச்சிட்டு நம்மளும் டாக்கு சாக்கு டாக்குன்னு அடுத்த வேலையை பார்க்கணும். நாங்கடா ஆ அத்தை பார்த்துட்டாங்களா? என்னத்தை வேப்பங்களை பார்த்துட்டீங்களா? ஆ வேப்பங்களை பார்த்துட்டீங்களா? ரெட்டியாக இருக்கேன். ஒரு நண்டு மலை அத்தை வீட்டு யாரும் ஒரு பக்கம் கத்திக்கிருக்கேன். கருவச்சி மலை, ஏ பூச்சி மலை, இன்னும் படுத்து எந்திரிக்காதீங்க நீங்கள். ஆ வேப்பங்களுக்கு கிட்ட வரணும். உங்களுக்கு படுத்து எந்திரிக்க மாட்டேன்றாங்க. ஒரு ரெட்டியாக ஒரு அத்தை என்ன கட்டி விடுமா உங்களுக்கு? இங்கே ஒரு சின்ன வலிச்சு அத்தை எல்லாம் வந்து சுற்று போட்டாங்க. ஒரு தின்றாங்க ஒரு பூச்சி மக்களா. இப்போ எப்படி தின்றாங்க ஒரு எல்லாத்துக்கும் இருக்குது. நல்லா தின்னுங்க. குவா குலை இருக்குது, வேப்பங்குலை இருக்குது. முத்தினவங்களாம் கிடைக்காதடா இலை பனைமரம் மகனே தின்னுங்கடா. செனக்குட்டியெல்லாம் சேர்த்து தின்னட்டும். எல்லாம் போய் மேய்ச்சி என்ன பயப்பட. இங்கே ரெண்டு திண்டாலும் கொஞ்சமாவது பரவாயில்ல, நல்லா திண்டுக்குங்க. நல்லா வேட்டை நீ எக்க போட்டுக்கிட்டே இரு, வேப்பங்களை தின்னாத. கருவாச்சே கருவாச்சே, உன் பிள்ளை ரெண்டு பேர் ஒன்று இன்னைக்கு வாரு. அங்கேருந்து ஓட வச்சுக்கிருக்காங்க ஊருக்குள்ளேருந்து. முன்னாடி ஓடி போகுது பயவில் கருவாச்சியை கத்த விட்டுக்கிருக்கு. வாங்க இன்னைக்கு இந்த பக்கம் போயிட்டு அப்படியே போவோம். டெய்லி இந்த பக்கம் போயிட்டு போவோம். நீங்கள் அப்படியே என்கிட்ட போய். ஆனால் இவங்க இந்த ஏரியா பக்கம் மொத்தம் தொட மாட்டாங்க, மேயவே மாட்டாங்க. சாயந்தரம் மேய்வாங்க. ஏன்னா அந்த வயக்காடு மேட்சை நினச்சிக்கிட்டு இங்கே எவனுமே அப்படியே தொட மாட்டாங்க. இன்றைக்கும் அந்த இடத்துக்கு தாங்க போகணும். போனால் அங்கே தான் 2-3 கொடி இருக்குது. இருந்தாலும் இது வரைக்கும் எந்த சத்தம் போடல சுற்றி இருக்க யாரும். கொஞ்சம் 2 கொடியை கிடச்சா ஒரு அரை மணி நேரம் மேய்ஞ்சா பசங்களுக்கு போதும், டேங்கு ஃபுல்லாயிரும். அதனால தான் இன்றைக்கி அங்கிட்டே போயிட்டு அங்கே சுத்த விட்டு திருப்பி அப்படியே நேராக வந்துடணும். தோட்டத்துக்கு 2 நாள் நம்மளும் போகவே இல்லை. இன்றைக்காவது போக ட்ரை பண்ணணும். இங்கேயே இந்த கற்று கத்துறாங்க. நான் அங்கெல்லாம் போய் நேற்று கற்று அந்த கற்று கத்துனாங்க. ஒரு வாரம் அந்த பழக்கிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு அவனே பழகிடுவாங்க. கருவச்சி மக்க வந்த உடனே மரத்தை பேன் பார்க்குற நல்லா பேன் பார்த்துக்கிறீங்க. பேன் பாருங்க, போகிறவங்க போங்க. ஏ தெனா விட்டு திரிசா, ஏ பழுனே கருத்தே, நீங்கள் மட்டும் தனியாக ஸ்பெஷல் பாதையில் போகிறீங்க பாரு. இந்த இடம் அப்படியே பச்சை பசேன்னு இருக்க வேண்டியது. போன வருஷம் இந்த இடத்துல இப்படி இருந்துச்சு, இந்த வருஷம் அப்படியே ஒன்றும் இல்லை. கொஞ்ச நேரம் வரைக்கும் கம்மாயில் 2 உப்பாறுகளை பிச்சு போடுங்க மக்களை. அதுக்கப்புறம் போவோம், ஒரு மதியத்துக்கு அப்புறம் போவோம். அப்போ தான் போகிற கரெக்ட். இப்போ போனீங்கன்னா அங்கே மேய்க்காட்டில் மேய மாட்டாங்க, அங்கேயும் நடந்துக்கிட்டே இருப்பாங்க. அது வரைக்கும் இங்கே நிப்பாட்டணுமே ஒரு மணி நேரம். இங்கேயே ஒன்றும் மேட்சே இல்லை. பாலைவனத்தில் என்னத்தை தான் ஆடு வெள்ளாடு மேயின்னு தெரியல. அங்கேயும் ஆடு குட்டி ஓட்டு அங்கே குட்டி வளர்க்குது. இங்கேயும் இங்கே பாருங்க, இருக்க இருக்க இன்னும் ஒரு கரெக்டாக ஒரு மாதம் மேட்சை சும்மா மொத்தத்தை ஃபுல்லாக கடிச்சு ஒரு மாதம் ஓட்டலாம். எல்லா ஆடுகளும் செம்பரி ஆடு கிளம்பாடுலேருந்து அதுக்கப்புறம் புரட்டாசியிலேருந்து ஒன்றும் பண்ண முடியாது. பாலைவனத்தில் எங்கிட்டு மண்ணங்கெல்லாம் தின்று முகத்தை நப்பிருத்தா ஓனர் பார்க்குற முன்னாடி என்னன்னே தெரிஞ்சதில்லை. இங்கேயே இவ்வளோ மோசமாக இருக்குது ஆடு மெலியுது.
அங்கே எல்லாம் எப்படி இருக்கும்? இன்னும் அடமழை ஆரம்பிக்கல, அதுக்குள்ளேயே ஆடுகளுக்கு எலும்பு தெரியுது. எலும்பு தெரிஞ்சாலே ஆடு எதுவும் விரட்டாது, பருவம் வராதுன்னுவாங்க. எலும்பு தெரியவே கூடாது. என்னென்ன தாய் ஆடுகளுக்கு முக்கியமாக ஒடுங்குச்சுனாலே ஆடு விரட்டாது. இதனால் நாள் தள்ளி போய்கிட்டே இருக்கும். எல்லாம் அப்படித்தான் எலும்பு தெரியுது, எதுவுமே இல்லை. எல்லாமே இந்த சென்னையாடு மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்குது, மற்ற எல்லாமே எலும்பு தெரிஞ்சிச்சு. நல்லா வரைக்கும் மானே அம்மா எல்லாம் போய்க்கிருக்காங்கம்மா, வாமா எல்லாம் விட்டுட்டு போகிறாங்கம்மாண்டு. ரொம்ப அமைதியானவங்க இருக்கிற மகன், உண்மையிலேயே பாராட்டலாம். அந்த ஆடு சேட்டை பண்ண மாட்டேன். வீட்டுக்கு வந்தேன்னா பாட்டுக்கு இருப்பான், எதுவும் மேய்ச்சல் இல்லாட்டி கத்தவும் மாட்டேன். வாடு தாயோட தெரிவான். என்னடா இவன் தங்கங்க, இவன் சொல்லப்போனால் சுத்த தங்கம். என்னடா சரி சரி அந்த இருக்கணும் அம்மா. ரொம்ப அமைதியானவங்க நம்ம இருக்கிற மகன். நம்ம சித்தப்பு மாதிரி, சித்தப்பு கூட சேட்டை பண்ணுவாங்க. நான் எப்படி கிடையாது, ரொம்ப பாசமானவன். இப்போ ஆடு வர்றதும் தெரியுது போகிறதும் தெரில, அமைதியாக இருப்பான் பைபிளில். அம்மா அந்த வருவாடா, அந்த இருக்காடா, அந்த இருக்கா வரா, வந்துருவாடா. இந்த பக்கம் இருந்தாங்க மேயிறாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு தெரில. இங்கிட்ட நல்லா கொடியாக இருந்துச்சு. எங்கடா பாதி வர காணா அங்கிட்டு போயிட்டீங்களா? உள்ளே எங்கிட்ட எங்கிட்ட சுற்றுறீங்கடா. அக்னி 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 எப்படி இருந்தால் பால் மாப்பிள்ள இருந்தால் ஒடிய போயிட்டாங்க. இவளுக்கே இந்த எலும்பு தெரிஞ்சிச்சு. சார் எப்படி கொண்டு வந்தா நெத்தி போட்டு நல்லா வளர்த்து கொண்டு வந்தா. அதுக்கு மேலே அவ்வளோதான், அவளால் பால் கொடுக்க முடிஞ்சிச்சு. இப்போ ஓடி போயிடுச்சு, சப்புன்னு வத்தி போயிடுச்சு. என்ன வேமா முத்தலை ஓடியாருது. ஏத்தே பொறுமை பார்த்து வாடி, பூமி அதிருதிரி. ஏத்தே முத்தலகே என்ன இவ்வளோ சீக்கிரம்? எங்கே உன் தம்பி தங்கச்சி எங்கே விட்டு வந்த? முத்தலகே அடியே முத்தலகே. முதல்ல வெள்ளை மண்டை கிட்ட வர மாட்டேன். இதில் வெள்ளை மண்டை ரொம்ப பாசமாயிட்டாங்க. அப்படியே முதல்லாம் என் கிட்டேயே வர மாட்டேன். இப்போலாம் ஆளை பார்த்தோன்னே கத்த ஆரம்பிச்சிருச்சு வெள்ளை மண்டை. நம்ம நரி, அது போக யார் நீசா, இன்னும் சென்னக்குட்டியில் இருந்தாலும் 2-3 பேர் இருந்தாளுங்க. வேறு யார் இருக்கா? அப்புறம் ஜெசிகா, இவங்களோட அக்கா கிரேசி, அவள் நரசனையாக இருக்கா அவளை. அது போக யார் இருந்தா மோனிகா அங்கே மீறாளா. இவளுக்கு எல்லாத்துக்கும் நைட்டு கையற வைக்கிறீங்க. சாரி கையற கிடையாது, அதாவது நைட்டு இற வைக்கிறேன். புல்லு தான் தோட்டத்தில் பிடிங்கி போட்டு அந்த 3 பேர்த்துக்கு கொஞ்சம் சும்மா புல், அந்த நண்டுக்கால் புல்லை கொஞ்சம் தூக்கி விடுவோம். அது தின்ட்டு தண்ணி குடிச்சு ஒரு 8 மணிக்கு மேலே ஆடு வந்து மேய்ஞ்சிட்டு அப்படி படுக்கும்ல, ஒரு 8 மணிக்கு மேலே ரெஸ்ட் எடு, கையால் ரெஸ்ட் எடுத்து திருப்பி ஆடை உசுப்பி நான் சென்ன குட்டிகளை மட்டும் இப்படி தான் குட்டியமாக திங்க விட்டுனா குட்டியமாக ஒழுங்கு ஒரு குட்டி உருப்படியாக போட முடிஞ்சிச்சு. இல்லாட்டி குட்டி மேலே குட்டி போட்டு எனக்கு கரடி போட்டு தான் அப்புறம் கை தண்டி அதை தண்டியே போட்டிருப்பா. ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கோம். ஆனால் குட்டிமாக நல்லா வளர்த்தோம். அதே மாதிரி தான் வச்சு இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் சும்மா கையேற வச்சு கொஞ்சமாக கொடுத்து கொடுத்து தேத்த பார்க்கணும். ஏன்னா இந்த மேட்சில் நம்பி சென்னையால் நம்பினோம்னா ஒன்றும் செய்ய முடியாது. அப்புறம் ஈண்ட ஆடுகளுக்கு அது கொஞ்சம் தனியாக வைப்போம் புல், அது கொஞ்சம் வச்சு தான் பால்கள் ஊறணும்ல. ஏன்னா அங்கே அவ்வளோ மேட்ச கச்சா இல்லை இல்லை, அப்படி தான் கொஞ்சம் சமாளிச்சுக்கிருக்கோம். தோட்டத்து புல் கொஞ்சம் இருக்கிற வரைக்கும் சமாளிப்போம். மோனிகா இவெல்லாம் ரொம்ப அப்படியே கிறங்குறா. இந்த அது போக இந்த ஜூலி இவளுக்கு இந்த தனியாக வச்சு இவெல்லாம் ஓட்டம் பிடிப்பா, சரியாக மேய மாட்டா. ஓடுற அளவு குட்டி வளர்க்கவே வளர்க்காது. அதுக்கு தான் ஒரு ரீத்து ஈன்றுச்சுன்னா அப்புறம் அதுவாக புரிஞ்சுக்கிற ஓட்டம் குறைஞ்சிரும். இதெல்லாம் அதை கொஞ்சம் கொஞ்சமாக கையேற வச்சு குட்டியை வளர்க்கட்டும். குட்டி ஈன்றுச்சுன்னா அப்போ இவ்வளோ அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். ரெட்டச்சிலே நட்டை சொல்லி தேடி வர நேரத்தில் மேட்செல்லாம் போச்சே. நல்லா மேட்ச இருக்கும்போது ஒடுங்கி கிடந்த கழுத்தில் பரு வந்து இப்போ பயவில் இப்போ தான் நல்லா தேடி கொண்டு வந்து இங்கே முடிஞ்சளவுக்கு எலும்பெல்லாம் மறைய விட்டேன். எப்படி இருந்தா கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மாறிருக்கான். இவ கிடந்த கடைக்கெல்லாம் பய உள்ள எங்கே பொழைக்க போகுது எப்படி நினச்சேன். ஆனால் அப்போ நல்லா மேட்சை கிடச்சி பயவுள்ள. இப்போ என்னடாண்டா இப்போ நல்லா மேயிற டைம், இப்போ தான் நல்லா இறை எடுத்து மறுபடியும் ஆடு வரட்ட டைம். இது என்னமோ இப்படி ஆகிப்போச்சு. பைலட் பாபி என்ன முடிவு எடுத்திருக்கீங்க? தண்ணி குடிக்க போகிறீங்களா? இப்படியே நிற்க போகிறீங்களா? இல்லை உண்ணாவிரத போராட்டம் எடுக்க போகிறீங்களா? தண்ணியை போய் அங்கிட்டு குடிக்கலாம், அங்கிட்டு தண்ணியே இல்லை. ஏ மூலி மூலி மூலியம்மா ஜூலியம்மா ரெண்டு பேரும் ஒரு சோடு, ரெண்டும் குமரி. ஆனால் இது கொஞ்சம் சைலண்ட்டான சேட்டை பண்ணும், இது ரொம்ப வைலண்ட்டான சேட்டை பண்ணும். இது ஒரிஜினல் பால்கனி, அது ஒரிஜினல் கிடையாது, கிராஸ் வரும். நம்ம மூலி பைய உள்ள ரெண்டு செம்பூர் இவ்வளோ. ஆனால் ரெண்டுமே இப்போ பெரிய ஆளாகி போச்சு. வாங்க தண்ணி குடிக்க போவான். இப்படியே ரெண்டுக்கு தான் என்ன செய்ய, ஏதாவது முடிவெடுங்க. என்ன பாதி ஆடு தான் இருக்காங்க, பாதி வேற காணமாங்க. ஏறு மலை ஏறு, அங்கிட்டு போய் தண்ணி குடி. ஓடி அங்கிட்டு போய் குடி, நல்ல தண்ணியா ஓடு பாபி, அங்கிட்டு நல்ல தண்ணி வந்துருக்கு. இறங்க இறங்க, சு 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 ஓடு. ஹே தண்ணி அழுகு தண்ணியை தான் குடிக்க பார்க்குறா. அதில் எப்படி தான் அங்கே தண்ணி கிடக்கு, அங்கே போய் கிடக்கு தண்ணி குடிப்பாங்களா? அழுகு தண்ணியாக குடிச்சிக்கிறீங்க. கருத்தை குடிக்கிறா அவரு கருத்து கருத்து சோத்துக்கு போது என்ன நினச்சேன் ரெண்டு பேத்துக்கும் தாடி ஆத்தான். மொதல் கருப்புசாமி பொம்பளத்துக்கு இந்தியான், இப்போ என்னமோ நம்ம செம்மர பாண்டி கருப்புசாமி வீம்பு கொம்பு பொம்பளத்துக்கு இருக்கான். அவர் முட்டா மாதிரி அத்தே ஏற்று முட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கருப்புசாமியே உன்னை எதுக்கு ஆள் வந்துச்சுடா, எப்படி முட்டுறியான்? அவன் வளர்த்திக்கு வந்துட்டால பல்லு போட்டவே அது இன்னும் பல்லு போடலுவேன், அவர் எதுக்க மாட்டானா அவன் எதிர்த்து முட்ட ஆரம்பிச்சிட்டான். மொத்தம் இந்த ஒரு வாரம் பயந்துக்கிட்டே இருந்தே என்ன தெரியல எதுக்க ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோதான் இழந்தாரு பிள்ளை ஆயிடுச்சுல சண்டை. சரி விடு விடு விடுங்க. இப்படி ரெண்டு தடவை முட்டை வைக்கணுங்க. என் முட்டை வச்சா தாங்க அவன் கொம்பு வளையும், நல்லா வளைஞ்சிச்சா எப்படி வளைஞ்சிச்சாரு. அதனால தான் டெய்லி ஒரு 2-3 வாரம் முட்டுச்சுன்னா விட்டுருவேன். ரொம்ப முட்டுச்சுனா தான் பிடிச்சி அப்போ தனியாக பிரித்து விட்டுருது. இந்த லைட்டாக முட்டும் போது கொம்பு வளைஞ்சு, இல்லாட்டினா இந்த பண்ணை மரம் இருக்க அவர் அந்த மாதிரி கொம்பு முன்னா நீட்டுக்கு வந்துடும் நம்ம சம்மர பாண்டிக்கு. இப்போ இவன் கொம்புனா பரவாயில்லையா, ரெண்டு பேரும் அமுகிச்சா இவன் கொம்பும் நீண்டுக்கிட்டே போச்சு. எவன் தலை கம்மிக்கிச்சு வருங்க. அந்த முட்டை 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 நம்ம கொம்பை கணக்கு கொம்பு வந்துச்சு. ஏய் சம்பர பாண்டி உங்கள் அப்பையும் கொம்பு வந்துச்சு அப்படியா? இவன் கொம்பு அப்படித்தாங்க முட்டை வைக்கணும். கருப்பட்டி கருப்பட்டி நான் படுத்துட்டீங்க கால் நீட்டு வயசாயிடுச்சா? ஆ கிழவி, ஏ கிழவி கிழவி எங்கே ஒரு கால் நீட்டி நல்லா கிழவி எனக்கா படுத்து கிடக்கு. அங்கே சுப்புத்தாயே என்ன இங்கே ஒரு சுப்புத்தாயிட்டா என்ன இப்பெல்லாம் கொண்டுக்கிறே மாட்டேன்ற. நான் 3 பேர் என்னடா எதுவும் செல்ல சண்டை போடுறீங்களா? ஆ அவர் அத்து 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 விழுந்துடாதரா நீ பாட்டுக்கு பேர். அப்போ வந்து நானும் பார்க்குறேன் ரெண்டு பேரும் அந்த பக்கம் மேட்டுக்கு போகிறாங்க. ரெண்டு பேரும் அத்து ரெண்டு ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்கப்பா. முதல் குதிரை பாண்டியும் வெள்ளை மாண்டேன்னு இருந்தாங்க. இப்போ அவனை கழட்டி விட்டு இவன் ரெண்டு ஃப்ரெண்டு. அத்தே அத்தே ஒரு அத்தே வாடா நீ ரெண்டு பேரும் நல்லா ஜாலியாக விளாண்டுக்கு இருக்காங்க. விளாடுங்கடா. ஏனுங்க அம்மனி என்ன பண்ணுறீங்க? சுவரை தள்ளி வைக்கிறீங்களா? வரப்ப தள்ளி வைக்கிறீங்க அம்மனி. என் அம்மனி செல்ல அம்மனி, டெய்லி அம்மனியை பார்க்கலாட்டினா நமக்கு ஒன்றும் அந்த டே நல்லா டே ஆக மாட்டேங்குது. என்ன அம்மனியே நீ நல்லா அம்மனி, சீக்கிரம் மழை வரணும் வேண்டு.
வய உள்ள சின்ன பிள்ளைல எப்படி இருந்தா இப்போ எப்படி ஆகிட்டா? என்னடா படுத்துட்டீங்க அதுக்குள்ளே? அட பாவிலா, வெயில் அடிக்கிறவங்களும் நல்லா கிளைமேட் நல்லா இருந்துச்சு. அப்போ தான் உள்ளே போய் செந்தட்டி கடிச்சா வெயிலுக்கு நல்லா இருக்கும். வெயில் அடிக்க முன்னாடியே இந்த திருப்பி அடி வெயில் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஆனால் கொஞ்சம் கிளைமேட் நல்லா தான் இருக்குது. பார்ப்போம். பாப்பி என்ன பாப்பி? பாப்பி மோந்து மோந்து பார்க்குறியா? என்னடா நம்ம வாத்தியார் யாரு கூட பேசுறியா? வாத்தியாருக்கு என்னடா இப்போ சிந்து கிட்ட கிட்ட மோந்து பார்க்குறா. நாங்கடா சீரியஸாக சண்டை போகிறீங்க. ஏ கீரி குதிரை பாண்டி கீரி பாண்டி, இதுக்கு இப்படி சண்டை? கொம்பு ஓடிச்சிடாம்டா. ரெண்டு பேரும் திறமைசாலி தான் ஒத்துக்கிறேன். பாரு பின்னாடிலாம் போய் முட்டுறேன். ஏத்தே இப்படியா வாங்க போவோம். இன்றைக்கி என்னமோ 12 மணிக்கே காற்று நல்லா எடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னும் எதுக்கு நல்லா நின்றுக்கிட்டு போய் அங்கே நம்ம அந்த கொஞ்சம் காற்று அடிக்க நல்லா மேய விடுவோம். அதுக்கப்புறம் மதியம் வந்து கூட எங்கே வந்து சாப்பிட்டு விட்டுக்குருவோம். தண்ணி சரியாக உண்மையாக குடிக்கல வேறு, போயிட்டு வந்தால் குடிப்பாங்க. ஆளுக்கு முன்னாடி கண்ணு மை தாங்க மொதல் ஆளாக இருக்கா. எப்பாண்டுக்கு இருக்கா பய உள்ள. எப்போ ரிலீஸ் பண்ணிவான் ஓடுவோன்னு பாரு. பார்த்து போ கோச்சேன், கல்லுக்குள்ளே போகிறேன் பாரு. பார்த்து போங்கடா. நெத்து என்ன டெய்லி இருக்க மாதிரியே இருக்காங்க, ஒன்றும் கிடையாது. அங்கே ஓடியா போவோம். ஏ திருசாமனே வாடா, தெனா விட்டு விட்டு. மொசக்குட்டியை நம்பி ஒரு குரூப்பே போகுது. என்னமோ கரெக்டாக போய் அந்த மெயின் இடத்த கரெக்டாக காமிச்சிற மாதிரி. அவன் மோசமானவ, எங்கிட்டாவது போய் கிணத்த தள்ளி விட்டுருவா. அவள் எப்படி ஆளு? ஏய் ஏய் முட்டாயிரி, அவளை முட்டிக்கிட்டே வர அவரு. தூக்கோ, எதுக்கு அவளை முட்டிக்கிட்டே இருக்க? கருவச்சி மலை நீ கத்தி கும்மு ஊற கூட்டுறாத. வந்து பேசாமல் நிழலில் படுக்க மாட்டேன்டுது. வேகமாக வந்து இந்த கிணறை எட்டி பார்க்காட்டி உங்களுக்கு மனசு வராதே. கிணறை வந்து எட்டி பார்க்கணும். ஒரு ரவுண்டு நல்லா சுற்றினா தான் உங்களுக்கு மனசு தீருது. நண்டே வா நண்டே, சீக்கிரம் மேய்ஞ்சிட்டு அப்புறம் இங்கே திரும்பி ஓடியாந்துடலாம். ஒரு மேட்சை மேய்ஞ்சிட்டு அரை மணி நேரம் மேய்ஞ்சாலே போதும், அப்படியே திரும்பி வந்துடலாம். எனக்கு போ 2 நாள் இங்கிட்டு யாரும் இது வரைக்கும் சத்தம் போடலை. ஏன்னா நல்லா மேட்சை கிடக்கு, யார் என்னன்னு தெரில. இதுக்குள்ளே யாரும் விடலை, நம்ம தான் விட்டுக்கிருக்கோம். அந்த கேப்பில் நம்மளும் இது நல்லா மேய்ஞ்சிக்கிற வண்டி தான். வாரு இங்கே வாரு, செந்தட்டி திங்க பழுன்னு இந்த கரடி தடி ஆத்தா நல்லா செந்தட்டினா உசுர விட்றாயப்பா. இந்த விதத்தில் விட்றாங்க ஒரு மைக் சைடு மாயக்கா தடி ஆத்தா அம்மனியா பாரு ஒரு பக்கம் எப்படி ஒரு ஆளுக்கு வருவீங்க. நல்லா செந்தட்டி திண்டு பழகிட்டாங்க. வாங்க வாங்க, வேறு வழி கிடையாது. டேய் ஓடியா வா, போ போ உள்ளே போ. அந்த பக்கம் மேய்ஞ்சிட்டு இன்னைக்கு மேற்கு பக்கம் போவோம். அந்த நேற்று கேட்டு போட்டுச்சுல அந்த பக்கம் போவோம். அதுக்கப்புறம் கூட இங்கிட்டு வந்துடலாம். போய் அங்கிட்டு ரவுண்டு ஒரு சுற்று போயிட்டு வந்தால் தான் கரெக்டு. சும்மா உள்ளே போங்கடா. நெத்து கித்து இருந்தாலும் சரி, காற்றடிக்க 2-3 நெத்து விழுகும், அவ்வளோதாங்க விழுகும். நெத்தெல்லாம் அவ்வளவு கிடையாது என்ன கேட்டால். இங்கிட்டு வா, இங்கிட்டு வா பொழுது உம்ச்சை இங்கிட்டு வா. ஏய் கரடி இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. கேட்டு இங்கே இருக்கு, கேட்டுக்குள்ளே போவோம். இங்கிட்டு வா. உள்ளே கிடக்க நிறையா வேலி மசாலு. இங்கிட்டு வந்து திம்பாங்களா இங்கே வரான் இவர். ஏய் ஊமிச்சை இந்தா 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 ஓடுங்க, உள்ளே வாங்கடா. போய் அந்த போயிருக்காங்க இவர். வா, எங்கிட்டாவது உள்ளே முண்டி உள்ளே போயிடாது பார்க்குறாங்க. அவன் எங்கிட்டு மாத்தாடு கரெக்டாக போகுதுன்னு பார்க்க மாட்டேன்றாங்க. உள்ளே வாங்கடா. எங்கே பாதை இருக்குது, எங்கே விட்டுட்டு எங்கிட்டு கம்பியை தலைக்குள்ள கொடுக்குறீங்க? ஏ போயிட்டே ஊரில் உள்ள உள்ள வராங்க. அந்த போயிட்டாங்க உள்ள ஊர ஊர. ஒரு மெயின் கேட்டு இருங்க. எத்தனை கேட்டு? தெரியாதா என்ன பண்ணுறீங்க நீங்கள்? ஏ நண்டு மகளே என்ன பார்த்தீங்க? ஏ போய் அங்கேயும் புல்லை விட்டுட்டு இங்கே வந்து என்ன தின்றீங்க? ஓடுங்க ஓடு. இந்த ஓடக்குள்ள என்ன இருக்குது? ஆ ஏறுமலை இதா பாருங்க, இது வந்து சோலார் பேனலுங்க. இது தண்ணி சேமிக்க வைக்க இடமான்னு தெரில, என்னென்னமோ இருக்குங்க நிறையா. நம்ம பசங்க அதுக்குள்ளே கொடி இருக்குது, சுற்றிக்குள்ளே அப்படியே சுற்றி உள்ளே போயிட்டு வராங்க. இவன் நின்று மேய்ங்க ஒரு அழகாக நின்று மேயுது அந்த குரூப்பு. இந்த ஓடுற குரூப் இருக்கே, அந்த ஒரு குரூப் 10-15 உருப்படி. இந்த குமரி அவ தான் ஓடுறாங்க. ஏலே ஏலே யாரா அவங்கள மாடி படிக்க வச்ச மேலே மாடி வரைக்கும் ஏறிக்காங்க. வெள்ளாடு சும்மா இருக்க மாட்டேன், கைங்கால வச்சு போய் மாடி வரைக்கும் பார்த்துட்டு வரா. இந்த முதலாக பொறுத்தா ஒரு கோகோ சும்மா இருக்க மாட்டேன். கரண்ட்டை பிடிக்க எதை தோறி ஏழை வந்த ஒழுக்கமாக மேயிற பார்ப்பீங்களா, கையால் வச்சுக்கிட்டு மேலே ஏறிக்காங்க, அப்படியே போய் ஏறிக்காங்க. இவங்க இருக்கிற லட்சணம் இதுக்கு வந்தக்கே நல்லா கரடி புள்ளிமானா திண்டுக்கு இருந்துச்சேன்டா. நல்லா அங்கிட்டுதா அந்த குளம் இங்கே இது கிடக்குங்க. உள்ளே இது கிணறு கிணறு இருக்கா? என்னடா அது உள்ள கிணறு இருக்கு ஒழுங்க. அடா ஆமாம் பார்க்கோருங்க, கிணறு இருக்குது. பாத்துடா பார்த்து வாங்கடா. தண்ணி ஆஹா படிக்கட்டில் இருக்குது, பார்த்து வாங்க. ஓடியா தின்றவ திண்டுக்க. எங்கே ஏறி நிற்கிறேன் பத்தியில, இதெல்லாம் சேட்டை இல்லையா? சுப்புத்தாயி, நம்ம வெள்ளை மண்டை கோச்சேன், நம்ம கருஞ்சிருத்த, இதெல்லாம் நல்லா 7 வீட்டு சண்டையை இழுப்பாங்க. சும்மா இருக்காமல் எங்கே நின்று ஏறி இருக்காங்க இவர் பாரு. இன்னும் இறங்கி வராங்களே பாரு. நம்ம கொஞ்சம் குதிரை பாண்டியன் அந்த வெள்ளை மண்டையனா இது ஒரு பக்கம் ஊரை கூப்பிட்றாங்க கருவாச்சி மக்க. சும்மா நின்று எங்கேயாவது ஒரு இடத்துல வந்தோமா மேஞ்சோமா போனோமா இருக்காம சேட்டை மேய்ங்கடா. இந்த புல்லெல்லாம் கிடைக்காம இருக்குங்கடா, எதுக்குடா அப்படி கத்திக்கி இருக்கீங்க? நின்று நல்லா மேய்ங்கிற, ஓடாமல் மேய்ங்கடா. எனக்கு உழவு கட்டில ரெண்டு இந்த அருவாமனை கொலை கோரப்புல் போக வேற என்ன இருக்குது? கொழிஞ்சி கொலையத்தான் முளைச்சி கிடக்கு. பக்கத்தூர் கரைக்கு வந்தாச்சுங்க. நம்ம எப்பயும் போகும்போது பக்கத்தூர், அது பக்கத்தில் வந்திருக்கோம். இந்தா தெரியுதாங்க, இன்னும் ஒரு 5 நிமிஷம் நடந்தாங்கன்னா பக்கத்தூர் கம்மாக்குள்ளே போயிடலாம். என்ன அங்கே தண்ணியும் கிடையாது, ஒரு மேய்ச்சலும் கிடையாது, போய் பிரயோஜனம் இல்லை. நெத்துக்கித்து இருந்தாலும் ஒரு ரவுண்ட் பசங்களுக்கு விடலாம். இந்நேரம் போய் விட்டுட்டு திருப்பி 2 மணிக்கு ஓடியாந்துடலாம். எதுவுமே இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு இங்கிட்டே மடக்கி இந்த முள்ளுக்குள்ளே 2 செந்துட்டியாக திங்க விடலாம். பாரு, நம்ம திரிசா திங்கிறது மோசமான ரொம்ப காட்டமான செந்தட்டி. எப்படி தான் கடிக்கிறாள் தெரியல. ஒரு கரிச்சு கரிச்சு நீ என்னமோ ஸ்வீட்டை திங்கிற மாதிரி திங்கிறாளுக்கு. ஆ நல்லா ஓடி பிடிச்சிவானுங்க ஜெசிகா கருப்புச்சியை நல்லா ஓடி பிடிச்சி விளாண்டுட்டு இருக்காங்க. மெய் வாங்கின பாரு. அத்தே நீங்கள் சண்டை தான் இழுக்க போகிறீங்க. நீங்கள் 2 பேர் கத்துற கத்து. நேற்று யாரும் இந்த கொடியை அவ்வளோ கடிக்கல, நேற்று தான் கொடியை டொப்பு டொப்புன்னு கடிக்கிறாங்க. நேற்று செந்தட்டியாக கடிச்சாங்க, இன்னைக்கு தாங்க கொடியவே கடிக்கிறாங்க. அவ்வளோதான். இன்னைக்கு இலையெல்லாம் நறுக்கு நறுக்கு திண்டு தண்ணி தாக எடுக்க போகுது. பாருங்க, என்னமோ நேற்று தான் மழை பெஞ்ச மாதிரி பச்சை தண்ணியாக இருக்குது. நல்லா கொடி கிடக்கு, நின்று திங்கலாம். இது என்னடாண்டா 2 திண்டு அதுக்குள்ளே இந்த நடைய கிட்டாங்க பற்றியில. நீ எப்படி ஆள் அப்படியே நின்று ஒரு இடத்துல நின்று மேய மாட்டாங்க. கொஞ்சம் திண்டோடனே தண்ணி தாக எடுத்துருச்சு. இப்போ தான் ஒரு அமைதி வந்திருக்குப்பா. புயலுக்கு பின் ஒரு அமைதின்னு வாங்க, அந்த மாதிரி அங்கிட்டு இங்கிட்டு ஓடிட்டு இப்போ தான் அமைதியாக நின்று தலையை வளைச்சி மேய்கிறாங்க. மேய்ங்க என்ன 1 மணி நேரம் மேய்ங்க, தண்ணி குடிக்க போக நல்லா வெயில் அடிக்குது இன்னைக்கு. காலை கொடுத்த ஆ வரேன் வரேன் வரேன்.
ஓ அவ்வளோதான். கத்துற இந்த கத்து எவன் இப்போ இப்படி எக்கு போட்டு மேரா? யார் எலியா? அத்தே எது கத்துற? பேசாமல் இரு, நல்லா நில்லு, நல்ல நல்லா நின்றுருக்க. நீ கத்தியை ஊற கூப்பிட்டுரு போல. இருக்கிற ஆடை மேய விடாமல் கெடுக்க போகிறீங்க ரெண்டு பேரும். இப்போ தான் எங்கிட்ட அமைதியாக மேய்ஞ்சி 2-3 ஓத்து நப்ப போகிறாங்க. அதுக்கப்புறம் கிளம்புங்கிட்டு இருந்து இந்த எலி எக்க போட்டு தின்னு பழக ட்ரைனிங் எடே எலியம்மா. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாமே நம்ம முன்னாடியே வராமட்டோம். ஒரு சாரணத்தியாக இருக்கு வரும் பாருங்க. கரெக்டாக போட்டு நல்லா தின்றாங்க. இவ அந்த அளவுக்கு இந்த சாரணத்தி நல்லா இப்போ இதெல்லாம் கழியாதுங்க. ரொம்ப படர்ந்து போய் தின்றாதான் கழியும். இந்த மாதிரி இருக்கலாம் ஒன்றும் செய்யாது, கழியவே கழியாது. நல்லா வெயில் அடிக்குதா, நல்லா சாணி வீசுறதுக்கு முன்னாடி நம்ம வந்துட்டு ஒரு மேட்ச் இருக்கு, நல்லா இருந்துருந்துச்சு. சூப்பர் சாரந்தி கிடச்சிருக்கு. நல்லா வெள்ளாடுகளை பிறக்கிற மாதிரி செம்பரியாடு வெள்ளாடு பிறக்கிற அளவுக்கு சூப்பர் நல்லா மேட்சாக இருக்குது. நம்ம தான் விட்டு விட்டோம். வாடா பனைமரம் மகனே, வாடா வேப்பங்குளம் மாடா, வாடா அந்த சாரந்தி இருக்குது வேப்பங்குளம் இருக்குது, வாங்கடா ஓடியா அந்திரா, வாடா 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 ஓடியா வாடா. அதான் அப்பா வந்து கூப்பிட்டுக்கிட்டே இருக்கேன். வா வரைக்கும் தவறு எப்படி முத்தின கொலை இப்போ தான் லேசாக பாதி முத்தி முத்தாத இளங்கொலையாக நிற்கிது. அவர் மோந்து மோந்து பார்க்குறான் பாரு, அவர் எப்படி கடிக்கிற நறுக்கு நறுக்கு கடிக்கிறா, அப்படி கடிக்கணும். தின்றா சும்மா கட்டியா, அது ஒன்றும் விஷமெல்லாம் இல்லைடா. அத்தாடி ஆத்தா இத்தனை மோந்து பார்க்குறியான், விஷமா என்னத்தோ குடிக்கிறானோண்டு. பூச்சி என்னத்தோ இந்த அளவுக்கு நண்டுக்கால் புல்லு இருக்கே பூச்சே, பரவாயில்லையே. இந்த அளவுக்கு இருந்தாலே போதும், மெச்சு போகலாம். என்னத்தோ தின்னா தின்னுங்க, வெள்ளாடுக்கு இதை திண்டாலே போதுங்க. ஏற்கனவே மேய்ஞ்சதுக்கு இது மேய்ஞ்சது கொஞ்சம் நல்லா வயிறு நிறைஞ்சவும். ஒரு வழியாக நம்மளோட ஆடுகளோட ஒரு பாதி பசியை தீர்த்தாச்சு. இன்னும் அடுத்து நம்ம பசியை தீர்க்கணும். நேற்று 3 மணிக்கு சாப்பிட்டேன், இன்றைக்கி 2 மணிக்கு எங்கிட்ட பரவாயில்ல. இன்றைக்கி கொஞ்சம் கொஞ்சம் முந்தியே சாப்பிட்டாச்சு. நம்ம இவங்களை சாப்பிட அது வவுறு நிறையா விளையாட்டினா நம்மளை வவுறு நிறைய மாட்டாங்க. அதனால் இவங்களை மொதல் வகுத்து என்ன பண்ணால் தான் நம்ம சாப்பிட முடியும். நான் ஊட்டம் மாட்டிக்கிறேன் லஞ்சை, நீங்கள் நைட்டு டின்னரை முடிச்சிருங்க. இதோட 3 தடவை கொடுத்து பார்த்துட்டு அவளும் இவளுக்கு கத்தி கத்தி அவளை கொல்றாள் பயபுள்ள. அப்படியே அவளுக்கு கொஞ்சம் நேரம் மேயிறா, பாலை கொடுத்தும் பார்க்குறா. நீ அப்படியே ரெண்டும் இருக்கே, ரெண்டும் பெரிய வாயாடி. பண்ணமரம் இதை பார்க்கவே இல்லையா? நல்லா படர்ந்து கிடக்கு. இந்த மின்னி கொலையும் இந்த செந்துட்டிங்கம் எல்லாம் பின்னி படர்ந்து கிடந்துச்சு. நம்ம கெடா பையன் பார்த்துட்டு கண்ணுமே பார்த்துட்டு விட்டுட்டான். பையன் ஒருத்தி தான் எக்குப்படுத்திருக்கு. இந்த கரும்பூர் ஆடு ஈன்றுக்கு ஓலை, அதான் என்ன எங்கிட்ட இருந்து வந்துக்கிருக்கு, அங்கிட்டு இங்கிட்டு சுற்றிக்கிட்டே தெரியுது. இது எட்டயபுரத்தில் வாங்காத ஆடு, இது வேறு எது ஓலை. இந்த உங்களை நம்ம செம்பரி ஆடு கூட்டத்தில் இந்த அங்கிட்டு தான் வந்தது. இன்னொரு ஆடு இருந்துச்சு, அது எங்கிட்ட அங்கிட்டு போயிடுச்சு ஓலை. இது வந்து இவங்க பழைய ஆடு, இவங்க பழைய தரத்துலேருந்து அப்படியே வச்சது. இவங்க குட்டியை தூக்கிட்டு போயிட்டாங்க பைபிளை. நம்ம குட்டியை கற்றுனோன்னே எங்கிட்ட வந்துருச்சு பைபிளில் பிள்ளை நினச்சி. ஓடு ஓடு. நண்டு என்னன்னு தெரிலங்க. ஒரு நேரம் நல்லா ஓடுறாங்க, ஒரு நேரம் பாருங்க. அப்போ அது வந்து முட்டி போட்டு ஒரு மணி நேரம் அங்கே இதுலேயே வட்டம் போட்டு தின்றா. இவ்வளோலாம் ஓடிக்கிட்டே இருக்காளுங்க. நல்லா முட்டி போட்டு அழகாக தின்ட்டு தான் வகுத்து நப்பிட்டா. ஒரு நேரம் என்ன தெரியல, அம்மா சீக்கிரம் பிடிச்சான்னு தெரில, அவ்வளோதான் என்ன கிறுக்காக்கி விட்ருப்பா. ரைட்டாக ஒரு வெள்ளாம காட்டுக்குள்ள ஓடி போயிருது. இப்போ பாரு இப்படி ஒன்றும் தெரியாமல் அமைதியாக நல்லா நடக்காம மேயிறா பார்த்தியா, இவளுக்கு ஓடிக்கிட்டே இருக்காளுங்க. ஏ வரைக்கும் ஒரு தண்ணி குடிக்க போகிறாங்க, ஒரு நெத்தி போட்டே நடந்து போகிறாங்க. இவங்க நிற்க மாட்டாங்க, ஒரு தண்ணி தாக எடுத்துருச்சு. வாங்கடா வாங்கடா, அது ஒன்றும் செய்யாரா, அது அவங்க நாய் தாண்டா. தண்ணிக்குள்ள நல்லா குழு குழுன்னு நல்லா இது வாங்கியிருக்கு, காற்று வாங்கியிருக்கு. வாங்க வாங்க, தண்ணியாக குடியா நீ வாங்கடா. பாரு அதை பார்த்துட்டு தண்ணி குடிக்காமல் இருக்காங்க. இந்த செம்பரி ஆடை குட்டியை வேறு பிரிக்கணும் வேற. வா ஓடியா வாங்கடா, நின்றுக்கிட்டீங்க அப்படி என்ன அர்த்தம்? தண்ணி குடிக்க வேணாமா? அதை நான் என்ன வராதடா வாங்கடா. ஏ அத்தை, ஏ வருது நாய் வருது. ஏ அத்தை இறங்கடா. ஏ இறங்கல இறங்கல இறங்க. போய் தண்ணியாக குடிங்க போங்க, அது ஒன்றும் செய்யாது, போங்க தண்ணியாக குடிங்க. அத்தே விட்டா வாங்கி தருவீங்களா? அங்கே அப்படி புல்லை மேய்ஞ்சிட்டு இப்படி புள்ளெல்லாம் மேய்வீங்களா நீங்கள்? சான்ஸே இல்லை, குனிய மாட்டாங்க. இங்கே ஒத்த பொட்டு இல்லையா அங்கே? அங்கே அதை பார்க்கல எம்பிட்டு தங்கம் அப்படி பச்சை பசங்கன்னு இருந்துச்சு. இது ஒரு பொட்டு கூட நிற்க மாட்டாங்க, விட்டா வீட்டுக்கு ஓடி போயிடுவாங்க. ஒரு 6 மணி நேரம் மடக்கி நிப்பாட்டணும். சரி நண்பர்களே, மணி இப்போ 5 மணிக்கிட்டே இருக்குது. இப்போயாவது தோட்டத்துக்கு போகணும். கொஞ்சம் நேரம் அங்கே ஒரு மோதம் மோதம் விடுவோம். இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக தான் போகிறோம், என்ன செய்ய, கிட்ட அங்கிட்டு சுற்றி சுற்றி வந்துட்டாங்க. அங்கேயும் கொஞ்சம் மேய்ஞ்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதனால் இந்த வீடியோ இதோட பாடிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடித்தவங்க சப்ஸ்கிரைப் லைக்கை தட்டி விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு அடுத்த ஆடு வடியில் உங்களை சந்திக்குவா. அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் வைரம் மரட்டா. சியூ டாட்டா பாய். ஆனால் அவங்க வெளியேற்ற இன்னும் ஒரு அரை மணி நேரம் ஆகும் போல்.